எனக்கு அந்த 3000 ரூபாய் பணம் வேண்டாம். ஆனா அதை நீ என்ன பண்ணுன அது மட்டும் எனக்கு தெரிஞ்சாகணும். எப்ப பார்த்தாலும் அவனை கோச்சுக்கிறேன், எதுக்கெடுத்தாலும் திட்டுறேன்னு சொன்னீங்க. இப்ப நான் கோவப்படாம தாம்மா கேக்குறேன், சொல்லுப்பா. அந்த டிடி எடுக்க வேண்டியது எவ்வளவு முக்கியமானதுன்னு தெரிஞ்சிருந்தும் அதை எடுக்காம அந்த பணத்தை நீ வேற எதுக்காகவோ பயன்படுத்திருக்கேன்னு சொன்னாக்கா நிச்சயமா ஏதோ முக்கியமான காரணமா தான் இருக்கணும். நான் அப்ரிஷியேட் பண்றேன், ஆனா என்னன்னு சொல்லு.
அப்பா கேக்குறாருல, என்னதான் பண்ணேன்னு சொல்லி தொலையேண்டா.
இவன் டிகிரி முடிச்சான், நீ முடிச்சியா? அவன் எப்படி நடந்துக்கிறான்? அவன் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ரெடி பண்ணல, நீ உன் அரியர்ஸாவது முடிச்சியா? நெத்தியில பட்டை அடிச்சுக்கிட்டா மட்டும் போறாதுடா, புத்தி கொஞ்சம் இருக்கணும். காலையில கிளம்புறது, உன்ன மாதிரி உருப்படாதனால கூட சேர்த்துக்கிறது, முச்சந்திக்கு முச்சந்தி நிக்கிறது. சோறு தானே திங்கிற, உன் கூட சுத்தினதுல ஏதாவது ஒண்ணு உருப்பிட்டு இருக்கா?
இதையும் ரெக்கார்ட் பண்ணிட வேண்டியதுதான்.
இத பாருடா, இன்னும் 10 நிமிஷம் டைம் தர்றேன். அதுக்குள்ள அவன் அந்த பணத்தை என்ன பண்ணாங்கிறது எனக்கு தெரிஞ்சாகணும். அப்படி அவன் சொல்லல, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. அந்த வெத்தலை பொடி எடுத்துட்டு வா.
போயிட்டாரா? ஐயோ.
டேய், எனக்கு ஒரு சின்ன டவுட். அப்பா இப்படி திட்டிட்டு போறாரு, நீ டென்ஷனே ஆகாம இவ்ளோ கூலா இருக்க,
கடமையை யார் செஞ்சாலும் டென்ஷன் ஆக மாட்டான் அந்த வாசு.
என்னடா சொல்ற?
டே, அவர் நம்ம அப்பாடா. புள்ள நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை கண்டிக்கிறது அவர் கடமைடா. அவர் கடமையை அவர் செய்யும் போது நான் எதுக்கு டென்ஷன் ஆகணும் சொல்லு? என்ன உனக்கு டிடி எடுக்க முடியலங்கிறது எனக்கு ஒரே வருத்தம்.
டேய் அது விடு, பணத்தை என்னடா பண்ண?
யார்ட்டையும் போட்டு கொடுத்துட மாட்டியே.
என்ன பண்ண?
டேய், காலை வாரி விட்டுற மாட்டியே.
மாட்டேன்.
பணத்தை வாங்கிட்டு போனா
சூப்பர் ஃபிகராடா. அவ யாரு? அட்ரஸ் என்ன? வயசு என்ன? மேரிடா அன்மேரிடா?
அண்ணனாடா நீ, ஏன்டா அலையிற? ஒரு பொண்ணுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்றேன், அவ இப்ப எப்படி இருக்கா? பெரிய அடி ஒண்ணும் இல்லையே, இப்ப நல்லா இருக்காளான்னு ஒரு வார்த்தை கேட்டியா?
சரி சொல்லு.
பேர் அட்ரஸ் எல்லாம் பார்த்தேன், ஆனா ஒண்ணும் ஞாபகம் இல்ல. இப்ப ஹாஸ்பிட்டல் ஓகே.
சரி, இப்படி நடந்து போச்சுல, உடனே எனக்கு ஆபீஸ்க்கு போன் பண்ணிருந்தா நான் பணம் கொடுத்து அனுப்பிச்சிருப்பேன். நீ அப்பா கிட்ட இருந்து மாட்டிக்காம தப்பிச்சிருக்கலாம்ல.
உனக்கு ஏது 3000 ரூபாய் பணம்? நீ ஏன் உன் சம்பளம் முழுசும் அப்பாட்ட கொடுத்துட்டு தினம் 10 ரூபா பாக்கெட் மணியா வாங்கிட்டு போற?
நான் தான் அப்பாக்கு தெரியாம ஆபீஸ்ல ஓவர் டைம் பார்த்து தனியா சேவிங்ஸ் பண்றல.
அட கொலகாரா, அப்பாக்கு தெரியாம தண்ணி கட்டிங்க. ஐயோ, உன்னை போய் அவர் நல்லவன் நம்பிட்டு இருக்காரே. ஐயோ அப்பா, நீ மோசம் போயிட்டு
உன்னை போய் காப்பாத்தணும் ஐடியா கொடுத்த பாரு, என் புத்திய சிரிப்பால் அடிக்கணும்டா.
அடிச்சுக்கோ.
எப்படியா கொஞ்சம் பட.
என்ன
எனக்கு இன்னொரு டவுட் இன்னும் 5 நிமிஷத்துல அப்பா திரும்பவும் காரணம் கேட்பாரு, நீயும் உண்மையை சொல்ல போறது இல்ல.
சொல்லு?
வீட்டை விட்டு வெளில போடானா என்ன பண்ணுவ?
சொத்தை பிரிச்சு கொடுங்க வெளில போறேன்னு சொல்லுவேன்.
அப்பா கிட்டே சொத்து பிரிச்சு கேப்பியா?
ஏன் முழுசா நீயே அமைக்கலான்னு பாக்குறியா? என்ன பாக்குற? புறப்படி உனக்கு சொத்தே கொடுக்க கூடாது. படிக்கிறேன் படிக்கிறேன் என் பங்கையும் சேர்த்து காலி பண்ற நீ.
உனக்கு போய் அண்ணனா பிறந்த பாரு.
ஏன் பிறந்த? நானா பிறக்க சொன்னேன்? அப்புறம் என்ன, ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்து எங்க அப்பாவை சமாளிச்சுட்டு தூங்குறதுக்குள்ள நைட்டு மணி 2 ஆயிடுச்சு.
ஏன் கொடுவா மீஸ் அருவா பருவன்னு ஆரம்பிச்சாரா?
ஏவண்டி
నా పేరు వండార్ కుഴలి. తిరుపతికి నడిచే వెళ్ళాలని ప్రార్థన చేసుకున్నాను. మీ వల్ల ఆయన కానికని చేస్తే మీకు చాలా పుణ్యము కలుగుతుంది.
திருப்பதிக்கு கோயிலுக்கு போறாளாம், ஆந்திரா தோலு அர்ச்சனை பண்ண காணிக்கை கேக்குது.
ஓ பெருமாளே,
నాకు 25 వయసైంది, ఇంకా పెళ్లి కాలేదు. పెళ్లి కొడుకులు వచ్చి చూస్తున్నారు, ఎవరూ నన్ను పెళ్లి చేసుకోలేదు.
இப்ப என்ன சொல்ற?
சிரஞ்சீவி காரு கூட கெட்டிக்கப்பட்டுக்கோ கெட்டிக்கப்பட்டுக்கோ டான்ஸ் ஆடணுமா? பின்ன என்னடா, கழுதைக்கு 25 வயசாதான் இன்னும் கல்யாணம் ஆகலையா? வந்து பாத்துட்டு போறவனா நல்லா பாத்துட்டு போயிடுறானா, திரும்பி வரமாட்டேங்கிறானா? பாக்குற மாதிரி தான் வருவான்ல.
பரவாயில்ல, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஏய் ஒக்குடு பத்ரா
சூப்பரா மச்சான், நீ இங்கே இரு, நான் போய் ரெண்டு மாலை ஒரு தாலி வாங்கிட்டு வந்துடுறேன்.
தீஸ்கோடா.
అది కాదు కాదు కాదు, ఉత్త ప్రార్థనకే సార్.
என்ன காது மூக்கு
అయ్యో దేవుడా,
ஏய், மாப்பிள்ள தானே கேட்ட, என்ன கல்யாணம் பண்ணிக்க?
என்ன சொல்றாவ? பண்ணிக்க.
వద్దు వద్దు.
ஏய் நில்லு.
எங்க எங்க கல்யாணம் பண்ணிக்கிறேன்?
అయ్యో,
போலீஸ் ஸ்டேஷன்ல கல்யாணம் பண்ணிக்கிறியா? ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல கல்யாணம் பண்ணிக்கிறியா? இல்ல சமயபுரத்து மாரியம்மன் கோயில்ல பண்ணிக்கிறியா? இல்ல கம்மாக்கரையில பண்ணிக்கிறியா? எங்கன்னு சொல்லு.
ஏய் ஏய் ஏய், இல்ல இப்படிதான் 3-4 வருஷமா ஏமாத்திட்டு இருக்கா.
அப்ப அப்ப புர்ரா அந்த வண்டார கோழியா புர்ரா.
இனிமேல் யாரும் ஏமாத்த கூடாதுல, அதுக்குதான் வா. அப்பா மாதிரி ஆள் வாத்தியாரா வந்தா எங்க படிக்கிறது? உன்னையே இப்படி வளர்த்திருக்கான், பசங்களுக்கு என்ன பாடம் நடத்திருக்க போறான்? மறைக்காம உண்மையை சொல்லு. உங்க அப்பா கிட்ட படிச்சவன் எவனுமே உருப்பிட்டு இருக்க மாட்டானே. திருச்சியில எல்லாம் ரவுடியா தானே சுத்திட்டு இருக்கணும்.
ఏయ్,
ஏய், அவன் டியூஷன் வச்சு கொள்ளையடிப்பான், நீ டூ வீலர்ல வந்து கொள்ளையடிக்கிறியா?
see, you crossing your limit.
ஏ என்னடி லிமிட்டே கிராஸ்ன்னு?
அந்த ஃபிகர் தானே
எந்த ஃபிகர்?
ஹலோ, ஏய் தேர்ட் கிளாஸ் பேசுடா.
அந்த ஆக்சிடென்ட் பார்ட்டி ஃப்ரெண்டுங்கிற அப்புறம் போடி வாடின்னு ஏதோ கேட்டுச்சு.
இல்ல இது வேற ஃப்ரெண்டு. ஆமா, கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படிதானே கூப்பிடுவாங்க.
கேர்ள் ஃப்ரெண்டா? யாரா அது?
பயந்துட்டியா?
சொன்னா உனக்கு தெரியாது.
சொல்லு தெரிஞ்சுக்கிறேன்.
ஐயோ அலையறானே, சுத்தி விட்டுற வேண்டியதான். இந்த ஃபிகர் தான்.
டேய் இந்த ஃபிகரா? ஆஹா, இது மும்பை ஃபிகர் ஆச்சே. ஐயோ, எஸ்டிடி பில் எகிற போகுது. அப்பாக்கு தெரிஞ்சு நீ மாட்டல.
ஏய், நான் பேசினா தானே எஸ்டிடி பில் ஏறும்.
பின்ன அவ ஒன்னு போன்ல கூப்பிட்டு பேசினாளா?
அவ தான் எனக்கு ஃபோன் பண்ணான்.
டேய் டேய் நான் ஒரு தடவை போன்ல பேசிக்கிறேன்டா ப்ளீஸ் டா. டேய் ப்ளீஸ் டா. டேய் நான் ஃபிகர் கிட்ட பேசுனதே இல்லடா. குர்ரா டேய் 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 குர்ரா.
வேணா, அப்பா உன்னை ரொம்ப நல்லவன் நம்பிட்டு இருக்காரு, வம்பல மாட்டிக்காத.
டேய் நல்லா மாட்டிக்க மாட்டேன். குர்ரா டேய் ப்ளீஸ் குர்ரா.
உன் தலையெழுத்து.
ஹலோ,
என்ன திட்டல? உன்னை இன்னைக்கு ஒரு பிச்சைக்கார செருப்பால அடிப்பான், பேதி புடுங்கும். நீ பாத்ரூம்ல இன்னைக்கு வழுக்கி விழ போறடா. ஒரு வெறி நாய் உன்னை இன்னைக்கு கடிச்சு கொதறாம விடாது. இத பாருடா, உன் ஃபேமிலி உருப்படாம போயிடும். உங்க அப்பா பைத்தியம் புடிச்சு அல்லாட போறாரு. நீ நடு ரோட்ல நிக்க போற. இன்னைக்கே இன்னைக்கே நீ ஒரு குப்பை லாரியில அடிபட்டு சாக போறடா. ஹலோ, டேய் கேக்குறியா இல்லையா? அப்படியும் தப்பிச்சிட்டேன்னு வச்சுக்கோ, உன்னை எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சு ஜெயில தள்ளாம விட மாட்டேன்.
கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ்ல கூட நல்ல ஃப்ரெண்ட்ஸ் பழக்கம் கிடையாதா உனக்கு? இவனுக்கு போய் அண்ணனா பிறந்தவர், எனக்கு போய் தம்பியா பிறந்து தொலைச்சான் பாரு.
ஆமா.
ஹலோ, இடியட்.